கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஜாதகங்களிலிருந்து கடைசியில் தெரிய 10 பெண்களில் 18 பொருத்தமும் பார்த்து ஜோசியர் தேர்ந்தெடுத்த பெண்ணாக்கும் இந்த விசித்ரா என்று பெருமையுடன் சொன்னார் நண்பர் வேதாந்தம். வேதாந்தம் என்னுடன் அலுவலகத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்க்கும் என்னுடைய பதவி பரிமாணத்திலேயே இருக்கும் மற்றொரு விஞ்ஞானி. ஆனால் பழமையான கருத்துக்கள் கொண்டவர். அதற்காக நீங்கள் அவரை ஒரே அடியாக பழமைவாதி என ஒதுக்கி ஓரம் கட்ட முடியாது. இந்த 20, 21ஆம் நூற்றாண்டின் பெரும்பாலான மக்களின் சராசரி பிரதிநிதிதான் அவர். அவரும் அவர் மகனும் எல்லா மத்திய மகன்களைப் போல் திறமையாக படித்து பொறியியல் பட்டம் பெற்று இன்று மென்பொருள் துறையில் உலகின் தங்க சுரங்கமான அமெரிக்காவில் வேலை பார்ப்பவன். அவனும் அவன் அப்பாவைப் போலவேதான், ஏறத்தாழ குணங்களில் ஒன்றுதான். இவர் வெகு சிக்கனம் என்றால் அவன் சிக்கனம். இவர் நெற்றியில் பட்டையாக நாமம் தரிப்பார் என்றால் அவன் ஒற்றை ஸ்ரீசூர்ணம் வைப்பவன். இவர் 3 வேளை சந்தியாவதனம் என்றால் அவன் சிலிக்கன் வேலியிலும் ஒருவேளை சந்தியாவந்தனம் செய்பவன். அப்பா வேதாந்தம் கிழிக்கும் கோட்டை தாண்டாத உத்தமனான புத்திரன் ஸ்ரீவத்சன். ஒரே வாரிசு, செல்ல பிள்ளை, ஆனால் நல்ல பிள்ளை. வேதாந்தம் அவனின் கல்யாண பேச்சை அவனின் 24ஆம் வயதில் எடுத்தார். ஆனால் ஸ்ரீவத்சன் அவ்வளவு சுலபத்தில் சம்மதம் தரவில்லை. ஆகவே வேதாந்தமும் மாமியும் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டனர். 6 மாதம் அலுவலகத்துக்கு லீவு. அவர் சொன்ன காரணம், பையனை நல்ல முறையில் பேசி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கத்தான் நானும் என் ஆத்துக்காரியும் அமெரிக்கா போகிறோம் என்றார். 6 மாதம் வேண்டுமா உங்களுக்கு உங்கள் பிள்ளை மனசை மாற்ற என்றேன். நான் சற்று வியப்புடன் சொன்னதால் வேதாந்தம் என்னை ஒரு அற்ப வத்சுவை போல் நோக்கினார். என்ன பேசுற? கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் இல்லையா? அவன் மனசு ஒப்ப ஒருத்தியை அவள் தலையில் கட்டலாமா? அது சரி, ஆனா 6 மாசம் அங்க உங்களுக்கு போர் அடிக்காதா என்றேன். போர் என்ன போர்? டிவி இருக்கு, லைப்ரரி இருக்கு, வீட்டு வேலை இருக்கு. முக்கியமா அவன் மனசை மாத்துறது தான் இப்போ எங்களுக்கு முக்கியமான வேலை. எல்லா அப்பா அம்மாக்களும் அமெரிக்க விஜயம் செய்ய மேற்கொள்ளும் பல காரணங்களில் இதுவும் ஒன்று என எனக்கு தோன்றியது. அரசாங்க உத்தியோகத்தின் பல சலுகைகளில் இது போன்ற அபரிமிதமான விடுப்பெடுத்து கொள்ளும் உரிமையும் அடங்கும். நான் மேலே பேசவில்லை, பான்வாயேஜ் என்றேன். இது நடந்த பின்னர் அவர்கள் இருவரும் ஸ்ரீவத்சனின் மனசை கரைத்து பெண் தேர்வு செய்ய முயன்றபோது வேதாந்தம் 300 ஜாதகங்களிலிருந்து 10 தேர்ந்தெடுத்து அதிலிருந்து மணியான 3 பொறுக்கினார். விசித்ரா என்ற வரனுக்குத்தான் 18 பொருத்தங்களும் இருப்பதாகவே ஜோசியர் சொன்னார் என்ற பொழுது அதை நான் என்னென்ன 18 பொருத்தங்கள் என்ற கேள்வியை எழுப்பவில்லை. கல்யாணம் நடந்த 3 மாதங்களில் வெகு விமரிசையாக நடந்தது.
ஆனால் அடுத்த 6 மாதங்களில் விரைவாகவே விசித்ரா விவாகரத்து நோட்டீஸும் அனுப்பிவிட்டாள். அடுத்த 6 மாதங்களில் விவாகரத்து வழங்கப்பட்டது. விவாகரத்து விவகாரம் மும்முரமாக இருந்த சமயம் வேதாந்தம் மிகவும் சோர்ந்து போயிருந்தார். அவர் எதிலும் கவனம் செல்லவில்லை. காரணம் என்ன என்று கேட்டபொழுது, அந்த பெண்ணுக்கு சமைக்கவே தெரியவில்லை, வேலைக்கு போக வேண்டும் என்பதில்தான் ஆர்வம் இருக்கிறது என்றார். நீங்கள் மிகவும் குவாலிஃபைட் பெண்ணாக ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள்? சமையல்தான் முக்கியமெனில் சாதாரணமாக படித்த பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கலாமே என்றேன். அப்படி பொருத்தமான ஜாதகம் எதுவும் வரவில்லையே என்றார். எனக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. 18 பொருத்தமும் இருக்கிறது என்ற ஜோசியர் சொன்னார் என்கிறீர்கள். 18இல் சமையல் செய்ய விருப்பம் உள்ளவரா என்பது வராதா? அதோடு விவாகரத்துக்கு போகும் அளவுள்ள ஜாதகத்துக்குரிய பெண்ணை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? ஏன் ஜோசியர் சொல்ல வேண்டும்? அதுவும் 300 ஜாதகங்களிலிருந்து இப்படி ஒன்னை எப்படி கொடுத்தார் என்றேன். வேதாந்தம் என்னை முறைத்தார். நீங்கள் என்னை என்னவோ நக்கல் செய்வது போல் பேசுகிறீர்கள். நான் சமாளித்து விட்டேன். அடடா, நான் அப்படியெல்லாம் சொல்லவில்லை. இப்போது பார்த்தால் பொருந்தாத இரு ஜாதகங்கள் இணைந்தது போல் அல்லவா இருக்கிறது. ஆமாம், உங்களுக்கு நிஜமான காரணம் தெரியுமா என்றார் வேதாந்தம். என்ன நிஜமான காரணம்? அந்த பெண்ணின் குடும்பமே பித்தலாட்ட குடும்பம். அவர்கள் பொய் ஜாதகத்தை கொடுத்து எங்கள் அனைவரையும் ஏமாற்றிவிட்டனர். என்னது, பொய் ஜாதகமா? அப்படித்தான் எங்கள் ஜோசியர் சொன்னார். முதலிலேயே தெரியுமாம். அவர் சொல்வதில் நிச்சயமாக நியாயம் இருக்கிறது. அப்படித்தான் நடந்திருக்க வேண்டும். வேண்டுமென்றே பொருந்துவது போல் ஒரு ஜாதகத்தை கொடுத்துள்ளார்கள். என்னால் இந்த வார்த்தையை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அது எப்படி சார் முடியும்? முடியும், தாராளமாக குழப்பம் பண்ணலாம். நீங்கள் என்னை என்னமோ கோர்ட்டில் குறுக்கு கேள்வி கேட்பது போலல்லவா கேட்கிறீர்கள் என்றார் வேதாந்தம் கடும் சினத்துடன். நான் பதில் எதுவும் பேசவில்லை. இந்த நிகழ்வு நடந்த ஓராண்டுக்கு பின்னர் வேதாந்தம் மிக எளிமையான முறையில் தன் மகனுக்கு இரண்டாம் கல்யாணம் செய்து வைத்தார். ஸ்ரீவத்சனை இரண்டாம் கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிக்க வைக்க வேதாந்தம் தம்பதியர் இன்னும் ஒரு 6 மாதம் அமெரிக்க விஜயம் செய்தனர். அந்த இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட பெண் வேதாந்தம் குடும்பத்தின் சற்று தூரத்து சொந்தம். அவ்வளவாக வசதி இல்லாதவர்கள். பெண்ணும் பார்க்க சுமாராகத்தான் இருப்பாள். படிப்பும் BA தமிழோ என்னவோ, அதிலும் ஃபெயில் என்று கேள்விப்பட்டேன். இந்த நுண்ணிய விவரங்களை எல்லாம் வேதாந்தம் எனக்கு சொல்லவில்லை. அவர் உறவினர் ஒருவரின் மனைவியும் என் மனைவியின் தோழியும் நெருங்கிய நண்பிகள். அவர்கள் வாயிலாகவே எனக்கு கசிந்த சமாச்சாரம் இது. இந்த திருமணம் வெற்றிகரமாக ஒரு குழந்தை பிறப்பில் முழுமை பெற்றது. எனக்கு பேரன் பிறந்திருக்கிறான் என மகிழ்ச்சியுடன் அறிவித்த வேதாந்தம், எனக்கு முன்னால் ஒரு சாக்லேட் பெட்டியை நீட்டினார். வாழ்த்துக்கள் என கூறி ஒரு சாக்லேட்டை பிரித்து வாயில் போட்டபடியே என் வாய்த்துடுக்கு மாறாமல் மறுபடியும் கேள்வியை கேட்டேன். இந்த முறையும் ஜாதக பொருத்தம் பார்த்துதான் கல்யாணம் பண்ணினீர்களா என்றேன். பின்ன எல்லா பொருத்தமும் உள்ள பெண்தான் இவள். அப்படியா என்றேன் வியப்புடன். அதற்குள் வேதாந்தமே பேசினார். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா என்றார். என்ன ரகசியம்? ஜோசியரிடம் கேட்டபொழுது என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் பையனுக்கு இரண்டாவது கல்யாண பிராப்தி இருக்கிறது, அதனால் தான் முதலில் டைவர்ஸ் நடந்தது என்றார். அது எப்படி எல்லா விஷயமும் ஜோசியக்காரருக்கு தெரியுமா என்ன என மண்டைக்குள் கேள்வியோடியது. அதை ஏன் அவர் உங்களிடம் முதலின் கல்யாணத்துக்கு ஜாதகம் பார்க்க போன பொழுதே சொல்லவில்லை என்றேன் வியப்புடன். என்ன சார் பேசுறீங்க? இதையெல்லாம் எடுத்த எடுப்பிலேவா சொல்லுவார்? விதித்தபடி நடப்பதை தடுக்கவா முடியும்? எல்லாம் சரிதான், இருந்தாலும் இதை பாரும், உமக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, அதனால் தான் இப்படியெல்லாம் வாத பிரதிவாதம் செய்கிறீர்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை சுவாமி, அதை புரிஞ்சுக்கோங்கோ என்றார் வேதாந்தம் புன்சிரிப்புடன். அடுத்த வாரம் நானும் என் மனைவியும் மறுபடியும் அடுத்த 6 மாசம் அமெரிக்கா போகப் போகிறோம், பேரனோடு விளையாடுவதற்கு என்றார் மந்தகாசத்துடன். வாஸ்தவம்தான், நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆனால் கட்டாயம் வேதாந்தத்தின் ஜாதகத்தில் அவருக்கு வேலை பார்க்காமலே சம்பளம் வரும் என்று விதி எழுதியிருக்க வேண்டும் என நினைத்து கொண்டேன். காரணம், நான் விடுப்பில்லாமல் முழுவதுமாக வேலை சென்று சம்பளம் வருகிறது. ஆனால் அவரோ என்னை விட உயர்ந்த பதவியில் இருப்பதால் சாதாரணமாக பை பை சொல்லி 6 மாத சம்பளத்தை முழுவதுமாக வாங்கிவிடுகிறார். எனக்கு விதிக்கப்பட்டது என்னவோ எப்படித்தான் என்ற கவலையுடனே அலுவலகத்துக்கு கிளம்ப தயாரானேன். நண்பர்களே, ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் முழுவதுமாக நம்பி நாம் பெற்ற பிள்ளைகளின் வாழ்க்கையை பணயம் வைக்க வேண்டுமா என்பதை ஒரு முறைக்கு பலமுறை யோசிக்க வேண்டும். காரணம், ஜாதகம் பொருந்தி இருக்கும், ஆனால் அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகவே இருக்கும். சில சமயங்களில் மனங்கள் பொருந்திவிடும், ஆனால் ஜாதகத்தை காட்டி பிரித்து விடுவார்கள். இப்படித்தாங்க பலரது வாழ்க்கை நகர்ந்து கொண்டு செல்கிறது. உங்களுக்கு எதில் நம்பிக்கை இருக்கிறது என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி.